முக்கியமாக இன்னைக்கு உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய இருதய நோய். இருதய நோய் எந்த ரூபத்தில் வருது அப்படின்னே தெரியல. அந்த இருதய நோயை வேகமாக கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான உலக உலகத்தில் பல விஷயங்களை நம்ம வந்து தொலைச்சிட்டோம். நாம் தொலைத்த பல விஷயங்களில் முக்கியமானது சந்தோஷம், குறிப்பாக சிரிப்பு. சிரிப்பை தொலைத்து விட்டு இன்னைக்கு பல நபர்கள் ரொம்ப இறுக்கமான மனநிலையில் இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்கள் கேட்கலாம், சிரிப்பை பற்றிலாம் பேசுகிறது அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா அப்படின்னு. ரொம்ப முக்கியங்க. சிரிப்பை பற்றி பேசுகிறது ரொம்ப முக்கியம். சிரிப்பால் ஆறு முக்கியமான பயன்கள் இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். முதல்ல நம்ம சிரித்தோன்னு சொன்னால் நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் அது நல்லது. குறிப்பாக நம்முடைய நுரையீரலில் ஆறு புள்ளி எட்டு லிட்டர் அசுத்தமான காற்று இருக்குதான். அந்த காற்றுல மொத்தத்தையும் அதை வெளியேக்கி வெளியா வெளியாக்கி சுமார் ஐந்து லிட்டர் நல்ல காற்றை உள்ளே இழுக்கக்கூடிய வேலையை நம்ம சிரிக்கக்கூடிய சிரிப்பு செஞ்சிருமாமா. ஒன்று. ரெண்டாவது என்ன தெரியுமா? நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்திற்கு அதிகரிக்கிறதுக்கு சிரிப்பு ஒரு முக்கியமான காரணி என்று இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய உடலில் நிறைய தேவையற்ற கொழுப்புகள் இருக்கிறது. அந்த கொழுப்பை எல்லாம் கரிக்கக்கூடிய வேலையை நல்லா சிரிச்சிங்கன்னா அது செஞ்சிருமா. நீங்கள் நல்லா சிரிச்சிங்கனாலே உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் எல்லாம் கரைவதற்கு மிக முக்கியமான வழியாக இந்த சிரிப்பு இருக்கிறது. இது மூணாவது விஷயம். நம்முடைய மூளையினுடைய செயல்பாட்டு திறன் வேகமாக அதிகரிப்பதற்கு நல்ல சிரிப்பு காரணமாக இருக்குது. இது நாலாவது விஷயம். ஐந்தாவதாக குறிப்பாக முக்கியமாக சொல்லணும்னா, நம்முடைய நட்பு வட்டாரம் பெருகணும்னு நம்ம ஆசைப்பட்டா நம்ம சிரித்த மு முகமாக இருக்கணும். சிரிக்காதவங்க பக்கத்தில் யாரும் போகிறதே இல்லை. இப்போ அவனா, அவன் சுரு ஒரு சுடுமூஞ்சி இல்லை, அவன் சிரிக்கிறதுக்கே பணம் கேட்பானே, அவனிடத்துல யாராவது போய் உட்கார்ந்து பேச முடியுமா என்று ஒதுங்குகிறது ஒதுங்குகிற நிலைமை தான் ஏற்படும் சிரிக்காதவர்கள் விஷயத்திலே. சில நபர்கள் எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் நாங்கள் மௌன விரதம் இருக்கிறோன்ற மாதிரி சிரிக்கவே மாட்டோம் என்பதில் விரதம் பிடித்திருக்கிறோம் என்பதாக பார்க்க முடிகிறது இல்லையா? அப்போ நட்பு வட்டாரம் பெருகுவதற்கு நல்ல நாம் சிரித்த முகத்தோடு இருப்பது முக்கியம் என்கிறார்கள் அறிஞர்கள். ஆறாவது முக்கியமாக இன்னைக்கு உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய இருதய நோய். இருதய நோய் எந்த ரூபத்தில் வருது அப்படின்னே தெரியல. அந்த இருதய நோயை வேகமாக கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை சிரிப்பு செய்யுமா. அதிகமாக நல்லா சிரிக்கிறவங்களுக்கு இருதய நோய் வருவதற்குரிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்றதை பார்க்குறோம். இந்த ஆறு விதமான பலனை சிரிப்பு தருது. இப்போ முக்கியம் இல்லையா சிரிப்பு? முக்கியம் தானே? அப்போ வாங்க அன்பான சகோதரர்களே, சிரிப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இஸ்லாமிய பார்வையை சிரிப்பின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமார் அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக மக்காவினுடைய வாழ்க்கை ஐம்பத்தி மூன்று ஆண்டு, மதினாவினுடைய வாழ்க்கை பத்து ஆண்டு, ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபத்தி மூணு வருஷம் வரைய.
எக்கச்சக்கமான போர்க்களங்கள், எக்கச்சக்கமான நெருக்கடிகள், உள்ளே இருந்தே குழி பறித்த வேலையை செய்தவர்களுடைய அந்த விஷமத்தனங்கள், எதிலிருந்து எதிர் தரப்பிலிருந்து வந்தது, போர்க்களங்களுக்கு அனுப்பியது, தாங்களாக முன் வந்து போருக்கு போனது, சமுதாய விஷயம், மேம்பாடு சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள், குடும்ப குடும்ப விஷயங்கள், இப்படி பரபரப்பான ஒரு நிலைக்கு மத்தியில் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நகர்ந்திருக்குது. எங்காவது நபியின் வாழ்க்கையில் ரசூலுல்லாஹ் இறுக்கமான முகத்தோடு இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுமானா பார்க்கவே முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சஹாபாக்கள் சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தபஸ்ஸிமன். ரசூலுல்லாஹ் எப்போதுமே முகம் அப்படியே மலர்ந்த ரீ மலர்ந்த விதத்திலே இருக்கும். இறுக்கமான முகம் நபிக்கு இருக்காது. சிரிப்பை பற்றி நம்ம பேசுகிறோம். மூணு விதமான சிரிப்பு இருக்குங்க. இதை நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். சிரிப்பு மூணு விதத்தில் இருக்கிறது. ஒன்று தபஸ்ஸும்னு சொல்லுவாங்க. தபஸ்ஸும்னா எப்பொழுதுமே முகத்தை புன்முறுவலாக வச்சுக்கிறது. பார்த்தா அவர்கிட்ட உட்கார்ந்து பேசணும்னு தோணணும், அப்படியான முக அமைப்பு இருக்க வேண்டும். அதுதான் புன்முறுவல். ரெண்டாவது ஒரு வகை இருக்கு, லெஹக்கு. லெஹக்குனா நம்முடைய பல் தெரிவதை போன்று சிரிப்பது, நம்முடைய முன்பற்கள் தெரி தெரிவதை போன்று சிரிப்பது. ரசூலுல்லாஹ் தபஸ்ஸுமா இருந்திருக்காங்க, எப்பொழுதுமே புன்முறுவலாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி பல் தெரிவதை போன்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தும் இருக்கிறார்கள். மூன்றாவது ஒரு வகை சிரிப்பு இருக்கிறது, அதற்கு பெயர் கஹுகஹா என்று சொல்வார்கள். வெடிச்சிரிப்பு, சத்தம் போட்டு சிரிக்கிறது, அஹாஹா என்று சிரிப்பது. இப்படியான சிரிப்பை மார்க்கம் அனுமதிக்கவில்லை, அப்படி சிரிக்கக்கூடாது. அது வந்து உள்ளத்தை சாகடித்து விடும். அந்த மாதிரியான சிரிப்பு தான் நம்முடைய உள்ளத்தினுடைய செயல்பாட்டை நிறுத்திவிடும். அந்த சிரிப்பு தான் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. தவிர முன்னால் சொன்ன ரெண்டு சிரிப்பு இருக்குது, எப்பொழுதும் முகத்தை புன்முறுவலாக வைத்துக் கொள்ளுதல், பற்கள் தெரிவதை போன்று சிரித்தல். பெருமானாருடைய வரலாற்றிலே வருகிறது. பல சமயங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுவ கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு கூட சிரித்திருக்கிறார்கள். சில நிகழ்ச்சிகளிலே சிரிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். சிரிப்பது ஒருபுறம், எதிர் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களை சிரிக்க வைப்பது, அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பரபரப்பான ஒரு டைட் ஷெட்யூல்ல தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பிற்கும் நேரம் கொடுத்திருக்கிறார்கள். குடும்பத்தோடு குதூகலமாக இருந்திருக்காங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் சிரிப்பை தொலைத்து குடும்பத்திலும் சிரிப்பில்லை, பிள்ளைகளிடத்திலும் சிரிப்பில்லை, வேலைக்கு பணி செய்கிற இடத்துக்கு போனால் அங்கேயும் இருக்கும், அங்கேயும் இந்த போட்டி பொறாமைகள் கூடி இருக்கக்கூடிய சூழல், வீட்டுக்கு வந்தால் இங்கேயும் சத்தமாக கிடக்குது, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க யாருமே இல்லாமல் தனிமையில் உட்கார்ந்து முகத்துக்கு முகம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் ஒருத்தர் மூந்த ஒருத்தரை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழல், எங்கே திரும்பினாலும் இறுக்கம் நிறைந்திருக்கிறது. இந்த இறுக்கத்தை விளக்குவதற்கு, சந்தோஷத்தை நம்முடைய நம்ம நம்மிடத்திலே கொண்டு வருவதற்கு முக்கியமான வழியாக சிரிப்பு இருக்கிறது. எனவே சிரிக்க வேண்டும், சிரிப்பாய் சிரித்து விடக்கூடாது. சிரிப்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஆனால் நம் வாழ்க்கை சிரிப்பாய் சிரித்து விடக்கூடாது என்பதில் மட்டும் கவனமாக கவனமாக இருக்க வேண்டும். பிறரை சந்தோஷப்படுத்த வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயல் எதுவென்றால் சுரூருன் துதுஹிலுஹு அலா கல்பி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமின் உள்ளத்திலே, ஒரு மனிதனின் உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் அது ஒரு சிரிப்பை ஏற்படுத்துகிற, அவருடைய முகத்திலே ஒரு புன்முறுவலை பூக்க வைக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரிதான். எனவே அன்பான சகோதரர்களே, சிரித்து வாழ்வோம். சிரிப்பை தொலைத்து விட்டு நாம் எதையும் கொண்டு போவதில்லை. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், சந்தோஷத்தை தேடி நாம் போகக்கூடாது. நம்ம இருக்கிற இடத்த சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கணும். நம்ம இருக்கிற நம்ம இருக்கிற இடத்துல சந்தோஷத்தை கூட்டி வரணும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை சந்தோஷமாக வச்சுக்கணும். இதுதான் நம்முடைய விஷயமாக, நம்முடைய வாழ்க்கையினுடைய தேட்ட தேடலாக இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த வாய்ப்பையும் நல்ல நசீபையும் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தரட்டும். ஆமீன். வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.